காலை வணக்கம் அனைவருக்கும். எங்கே இருக்கிறோம்?
அட, உண்மையிலேயே எங்கே? அது விசித்திரமாக இருக்கிறது. நாங்கள் கம்பிகளுக்கு பின்னால் தூங்கியதை நினைவில் இல்லை.
பாருங்கள், நிறமுள்ள பூட்டுகள் மற்றும் சில கயிறுகளும் உள்ளன. ஆனால் நிச்சயமாக அவற்றில் நாங்கள் ஊர்ந்து செல்ல முடியாது. அவற்றை இழுக்கலாம்.
நாம் முயற்சி செய்வோம். ஓ ஆனி, நீ முழுவதும் பழுப்பு நிறமாக இருக்கிறாய். இது சாக்லேட் என்று நம்புகிறேன்.
ஓ, இப்போது நான் இந்த ஒட்டும் பழுப்பு குழப்பத்தில் மூழ்கி இருக்கிறேன். ஓ, இது உண்மையில் சாக்லேட். நான் அதிர்ஷ்டசாலி என்று தெரிய வந்தது.
அவன் என்ன செய்கிறான்? என்ன? அவை புழுக்கள், அருவருப்பானவை. அதை என்னிடமிருந்து அகற்றுங்கள். ஓ ஆனி, இங்கே திறவுகோல் இருக்கிறது. முதலில் பூட்டையை திறக்கலாம்.
ஓ, நான் நீண்ட நேரம் சாக்லேட்டை கழுவுவேன்.
இது வேலை செய்தது. முதல் பூட்டு திறக்கப்பட்டது. 6 மீதம் உள்ளது.
அதற்குள் என்ன இருக்கிறது ஒன்று பார்ப்போம். ஆஹா, சரி, நான் முதலில் செல்வேன். காத்திரு, இது அருவருப்பாக இருக்கிறது. நான் இந்த ஜூஸை ஒரு சிப்பை குடித்தேன். யுஃபக், நீங்களே உங்கள் ஜூஸை முயற்சி செய்யுங்கள்.
என்னுடையதா? சரி. இது தர்பூசணி ஜூஸ், புதிதாக பிழிந்தது. என்ன சுவையானது. மன்னிக்கவும் அண்ணி, நீ உன் பானத்தை பருகுவாய், நான் என்னுடையதை பருகுவேன். எனக்கு சுவையானது கிடைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி. திறவுகோல் அதில் இருந்தது.
ஓ, நான் என்னுடையதை முடிக்க வேண்டும். ஏன் நான் இப்படி தண்டிக்கப்படுகிறேன்? ஓ இல்லை, உள்ளே ஒரு மீன் இருக்கிறது.
கவலைப்படாதே, எல்லாம் சரியாக இருக்கும்.
ஓ, சாவி எங்கே? சரி, ஆம், இதோ. இறுதியாக இப்போது விரைவாக ஓடுவோம். இரண்டாவது பூட்டை திறப்போம். முடிந்தது. நாங்கள் வெளியேற ஒரு படி அருகில் இருக்கிறோம். ஓ, ஆம், தமிழ்
பளபளப்பான
பளபளப்பான மஞ்சள் பாதுகாப்பு பெட்டி எனது என்று பந்தயம் வைக்கிறேன். மஞ்சள் என் பிடித்த நிறம். வாவ், எவ்வளவு குளிர்! இது ஒரு பெரிய மாம்பழ ஜெல்லி கரடி. ஓ, இப்படி சுவையான சவால்கள் கிடைக்கும் போது எவ்வளவு நன்றாக இருக்கிறது. அது மிகவும் சுவையாக இருக்கிறது.
அதை பற்றி நினைக்கக்கூடாதே. உன்னுடன் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை.
பேராசை, உன் கரடியை வேண்டாம். ஓ, எனக்கு ஒரு கேமரா இருக்கிறது. அதுவும் சாக்லேட்டில் இருந்து செய்யப்பட்டுள்ளது. என்ன என்ன?
வாவ், இது ஒரு மாய கேமரா போல் இருக்கிறது. அதன் லென்ஸில் வரும் எல்லாமே சாக்லேட்டாக மாறுகிறது. இல்லை, அவை கோழி கால்கள். அதை யார் சாப்பிடுவார்கள்? ஆனால் கவலைப்படாதீர்கள், எனக்கு ஒரு சிறந்த திட்டம் உள்ளது. இதை ஒரு புகைப்படமாக எடுக்கலாமே.
மில்லா, நீ ஒரு மேதை. இப்போது நமக்கு முன் முழு குவியல் சாக்லேட் கோழி கால்கள் இருக்கின்றன. ஒரு கனவு.
அருமையானது, நம்ப முடியாத சுவை. நான் என் வாழ்நாளில் சாக்லேட் மட்டுமே சாப்பிடுவேன். நான் கோழிக்கால்களை செய்ய முடிந்தாலும் அவை சாக்லேட் போல இருந்தால் மட்டுமே. அருமை. ஓ, இங்கே சாவி. இதை திறப்போம். பை பை மஞ்சள் பூட்டு. மேலும் போகலாம். உங்களின் புதிய சவாலுக்கு செல்லலாம்.
இந்த முறை மீண்டும் மர்மமானதும் பயமுறுத்தும் ஒன்றாக இருக்கிறது. 1, 2, 3, 4. நீங்களே முதலில் முயற்சி செய்யுங்கள்.
ஏதோ குலுக்குகிறது. விசித்திரமாக உள்ளது. அது என்ன என்று புரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக மென்மையான ஏதோ ஒன்று.
ஆமா. ம்ஹும்.
அதை நான் அழிக்க முடியும். நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் கடந்து விட்டேன். ஓ, அது எங்கே? அஃப். ஓ, அது அங்கே இருக்கிறது. யூஹூ, விரைவாக ஓடுவோம். இப்போது இந்த கூண்டிலிருந்து மற்றொரு பூட்டு விழும்.
என்ன?
ஆமாம், ஆனால் ஒரு காகிதத்தால் அதை எப்படி திறப்பது? இது ஒரு குறியீடு.
சரி, நான் இதை பற்றி என்னால் யோசிக்க முடியாதது எப்படி? சரி, 3 எண்கள். நாங்கள் காப்பாற்றப்பட்டோம்.
ஓ ஓ, எனக்கு உதவுங்கள். என் தலை சிக்கிக் கொண்டது. ஓ ஓ, மிகவும் நன்றி. ஓ, இது என்ன? போய் பார்ப்போம். நாம் சேர்ந்து செய்வோம். ஆம்.
ஐயோ, நான் குவளை எடுத்தேன்.
அடடா. என்னிடம் ஒரு சுவையான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் உள்ளது. நான் இதை என் வாழ்நாளில் இப்படிதான் குடிப்பேன்.
ஓ ஆம், எனக்கு பூண்டு நீர் உள்ளது. இது அருவருப்பாக உள்ளது.
ஓ, with strawberry phrase one செய்ய ஸ்ட்ராபெரி காக்டெயில் மட்டுமே என்னை காப்பாற்றும் வழியாக திறவுகோல் இல்லை. உன்னுடையதில் என்ன இருக்கிறது?
நான் என்னை ஒருங்கிணைத்துக் கொள்கிறேன். ஒரு யோசனை. நான் ஏன் துன்பப்பட வேண்டும்? எனக்கு ஒரு சாக்லேட் கேமரா உள்ளது. இதன் உதவியால் நான் ஒரு அருவருப்பான பூண்டு காக்டெயிலை சுவையான சாக்லேட் வைனாக மாற்றுவேன். ஓ ஆ ஓ உம் சாவி. அது என் நாய் இல்லை. ஆ ஓ, அதுதான் சாவி. அந்த பெட்டியை திறக்க போகலாம்.
ஆம், நாங்கள் சிறந்த நண்பர்கள். வெற்றிகரமான நடனத்திற்கு நேரம்.
சரி, நமக்கு நடனம் ஆடுவோம். இப்போது பெட்டிக்குள் செல்ல நேரம். கல், காகிதம், கத்தி மூலம் பிரச்சனையை தீர்ப்போம். வாவ், ஏனா நான் எப்போதும் இந்த விளையாட்டில் தோற்கிறேன். நான் உண்மையில் அங்கே ஏற வேண்டுமா? உள்ளே மிகவும் விசித்திரமான ஏதோ ஒன்று இருக்கிறது. அது என்னவோ தெரியவில்லை.
அவை புழுக்கள். ஓ இல்லை.
என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. இந்த புழுக்கள் அனைத்தும் சாக்லேட்டாக மாறும்.
ஓ, உங்களின் உதவிக்கு நன்றி. சரி, இன்னொரு சர்விங் சாக்லேட் புழுக்களுக்கு தயார் தானே?
சிலவற்றை மேலும் எடுத்துக்கொள்வோம்.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது! அதை வேகமாக சாப்பிடு. சாவியை பெற நேரமாகிவிட்டது.
ஓ ஆம்.
மற்றும் இதோ, இது படம் எடுக்க தேவையில்லை. நாம இன்னும் பூட்டையை திறக்க வேண்டும். இந்த முறை குறியீடு 135. பார்ப்போம்.
ஹூரே, இதன் அர்த்தம் நாங்கள் கடைசி பூட்டையும் சரி செய்கிறோம். நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நினைக்கிறேன்.
வாவ், இந்த முறை புதிதாக ஏதோ இருக்கிறது. கதவுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
பார்க்கலாம். என்ன ஒரு அருவருப்பான விஷயம். ஓ, அதை நீ பாத்தியா? அது ஒரு அருவருப்பானது. அதை விரைவாக மூடு.
ஆம் மிலா, நீ மிகவும் நன்றாக தெரியவில்லை.
மூடன் கதவை திறக்க எந்த விஷயம் இல்ல.
அமைதியாக இரு, உன்னிடம் சாவி இல்லை. ஓ இல்லை, நீ என்னை கிண்டலா செய்கிறாய். இந்த அருவருப்பான திரவங்களை எங்கே இருந்து எடுத்தாய்? உஃப், இவை கச்சா முட்டைகள்.
எந்த விஷயம் இல்லை. நாம் என்ன செய்ய வேண்டும்?
பாருங்கள், கீழே இன்னொரு கதவு இருக்கிறது. அதை விரைவில் பார்க்கலாம்.
ஹூரே, இதோ சாவி. நம்ம சுதந்திரத்திற்கான சாவி. கடைசி பூட்டையும் திறக்கலாம். நாமே சுதந்திரம் அடைந்தோம். ஹூரே!
அற்புதம்.
என்ன இருக்கிறது இங்கே? சுவையாகவும் அழகாகவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வணக்கம், பாருங்கள், நான் இப்போது இந்த பொத்தானை அழுத்தப் போகிறேன். பாருங்கள், என்ன அற்புதமான பொம்மை.
என்னிடம் இந்த கிரியோட இருக்கிறது. அதை சிறப்பாக வரைவுபவர் இந்த பரிசை பெறுவார். தொடங்கலாம்.
வாங்க. சரி சரி, நான் தொடங்குகிறேன். சரி, கருப்பு. சில காதுகள், சில கண்கள் வரைவோம். கையின் வடிவத்தை கொஞ்சம் சுற்றுவோம். இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது எனக்கு சில பச்சை நிறம் தேவை. நான் ஒரு மிகவும் அழகான முகத்தை உருவாக்கி அதை கொஞ்சம் வெள்ளையாக வரைவேன். கொஞ்சம் இளஞ்சிவப்பு நிறமும் சேர்க்கிறேன்.
வாவ், இது ஒரு கலைப்பணி. பாட்டி, திரும்பி பாருங்கள். ஓ, மன்னிக்கவும். சரி
சரி, நான் ஒரு முகத்தை உருவாக்கப் போகிறேன். இது மிகவும் ஒத்ததாக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
இது ரொம்ப அழகாக இருக்குது. இத திருப்பி பாப்போம். நேரம் முடிஞ்சது. நீங்க என்ன செஞ்சீங்க? எனக்கு காண்பியுங்க. இது ஏன் யோடா? இது அழகாக இருக்குது. உண்மையில இல்ல, உங்களுக்கேயா? இது ஏன் வேலை? நான் முயற்சித்தேன். வாவ், நீங்கள் தான் இங்கே வெற்றியாளர். பரிசை எடுத்துக்கொள்ளுங்கள். ஹூரே, நான் வென்றேன்.
இப்போது அவன் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம். பொத்தானை அழுத்தினால் அவன் தலையை திருப்ப முடியும்.
அவன் உண்மையில நகர்றான். அவன் நகைச்சுவையாக இருக்கிறான். எவ்வளவு மிருதுவான ஸ்பேச்லா. இது சூடாக இருக்கிறது.
அப்படியானால் உன்னை உன்னிடத்தில் வைக்க வேண்டும். இதோ உன் பரிசு, ஒரு பறக்கும் தேவதை. எனக்கும் ஒன்று வேண்டும்.
மற்றும் நேரம் தொடங்கிவிட்டது. நான் தொடங்குகிறேன். சரி, நான் உடனே கருப்பை எடுப்பேன். அதை விரைவில் அழகாக மாற்றுவேன். ஆகவே ஒரு பாவாடை, சில காலணிகள் மற்றும் நிச்சயமாக இளஞ்சிவப்பு முடி.
மற்றும் நிச்சயமாக அழகான கைகள். பரிசிறகுகளை மறக்க மாட்டேன்.
நான் அழகான பரிதோசையை செய்வேன். நான் அற்புதமாக செய்தேன். உன்னிடம் என்ன இருக்கிறது? ஒதுங்கி பாராதே. அதை எப்படி வரைய வேண்டும்? சரி, ஒரு யோசனை வந்தது. கண்கள் மற்றும் முகத்தின் வரையறையை கருப்பாக வரைவேன்.
நான் அழகான கண்ணிமைகளை, ஒரு வாய், ஒரு மூக்கு வரைவேன். மேலும் அதை நீளமாக வரைவேன். முகத்தை சுற்றி வரைவேன் மற்றும் ஒரு மிக வெள்ளை அடிப்படை உருவாக்குவேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நேரம் முடிந்தது. நீ என்ன செய்தாய் எனக்கு காட்டு. ஏற்கனவே சரி.
அது என் யோடா முகம். என்ன ஒரு அழகே, இல்லையா? இல்லை, உன்னுடையது என்ன? இது என் பான் கேக். என்ன ஒரு அழகான பரி என்று பாருங்கள்.
இல்லை, இது நல்லதல்ல. நாம் என்ன செய்யலாம்? இது உண்மையில் அழகாக இருக்குது என்று நினைக்கிறேன். ஓப்ஸ்.
ஒரு யோசனை.
பாருங்கள் பாட்டி, இப்போது எப்படி இருக்கிறது? ஓ சரி, இதோ இந்த முறை நீங்கள் இருவரும் வெற்றி பெறுகிறீர்கள்.
அது ரொம்பவும் குளிர்ச்சியானது. விளையாடுவோம். அதுவே இன்னொரு முறை.
சரி பெண்களே, என்னிடம் உள்ள அழகான வாத்த பாருங்கள். இது பரிசாக இருக்கும். என்ன அழகு. பக்ரீதே இரு, நான் தொடங்கிவிடே. ஆனால் நான் அவனுடன் விளையாட விரும்புகிறேன். நான் ஆரஞ்சு எடுப்பேன். மேலும் கருப்பு வரையறையை செய்வேன். கொஞ்சம் மஞ்சள் மற்றும் நீலம் சேர்ப்போம். அதை திருப்புகிறேன்.
எனக்கு இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓ, நீ என்னை பயமுறுத்தினாய். ஒளிந்து பார்க்காதே.
அப்படியென்றால் நான் அழகை கருப்பு மற்றும் சிவப்பு நிறமாக மாற்றுவேன். அதனால் நான் எல்லாவற்றையும் சுற்றி வருவேன். நிச்சயமாக குஞ்சு மஞ்சள் நிறமாக இருக்கும். அதுதான் என்னிடம் உள்ள வாத்து. ஒரு பக்கம் மட்டும்.
ஓ ஓ, நேரம் முடிந்தது. பெண்களே, முடிவை சரிபார்க்க நேரம்.
அப்படியா? இதை எப்படி பிடிக்கிறது? நான் ஒரு உண்மையான அழகியை பெற்றேன்.
என்ன, நாம பார்க்கலாம். இல்லை, உன்னுடையது மிகவும் அழகாக இல்லை. ஓ வாவ், இங்கே நீ வென்று விட்டாய்.
ஓ, இது என்ன அழகி! எவ்வளவு அழகாக இருக்கிறது. அவனை இங்கே நீரில் வைக்கலாம். அவன் நீந்தட்டும். ஆ, இது மிகவும் அழகாக இருக்கிறது.
வாத்து, உங்களுக்கு இந்த நீர் பிடிக்கிறதா? மிகவும் அழகாக இருக்கிறது. நான் முடியவில்லை. நான் அவனை ஏற்கனவே காதலிக்கிறேன்.
கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். நீ ஓ பாரு.
ஹாய், இதுவே நான் உங்களை எப்படி விளையாடினேன்.
வாவ், எனக்கு இதை வேண்டும்.
நேரம் தொடங்கிட்டு. போங்கள் பெண்களே.
Neater wasted price, dealing altat pre RDRs.
மீதமுள்ளவற்றிற்கு செல்லலாம். வெளிப்புறத்தை கருப்பாக மாற்றி எல்லாவற்றையும் மஞ்சளாக வரையப் போகிறேன். இதோ உன் புன்னகை, பற்கள், இதுவே போதும். இது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மாற்றுவோம், வாருங்கள்.
அப்படின்னவ நான் அந்த மஞ்சளில கவனமா பூசுறேன். இப்போ அதை திருப்புறேன். இதுதான் எனக்கு கிடைச்ச பிகாசு. இன்னும் கொஞ்சம் மஞ்சள், சிவப்பு, கொஞ்சம் மேலும். இதோ இதுதான் நமக்கு கிடைச்சது.
அம்மா, பாட்டி, பாட்டி தூங்காத.
ஓ, மன்னிக்கவும் பெண்களே. ஆம், நேரம் நீண்ட நேரம் கடந்து விட்டது.
உனக்கு என் பிகாசு பிடிக்கிறதா?
அவன் அழகாக இருக்கிறான். உன்னுடையது மன்னிக்கவும். இல்லை, இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. பிரிட்னி, நீ வெற்றி பெற்றாய். இதோ.
வாவ், அவன் மிகவும் குளிர்ச்சியானவன். வாவ், இல்ல, நான் அதை உனக்கு கொடுக்க மாட்டேன். அது எனது.
ஓ, என்ன மூக்கு!
ஓ, ஆங்க்ரி பேர்ட்ஸ் இலிருந்து சூப்பர் பரிசு. இது உங்கள் பரிசு. மற்றும் மேலும் இது கேக் என்பதால் இது வேடிக்கையாக இருக்கிறது. ஆங்க்ரி பேர்ட்ஸ் வானவில் கேக். நேரம் தொடங்கியது. வாருங்கள்.
சரி, நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் அதை கைவிடுவேன். இல்லை, நான் செய்வேன். கேக் யாருக்கு கிடைக்கிறது என்று பார்ப்போம்.
இல்லை, நான் அதை வென்று முழுவதும் சாப்பிடுவேன். கண் வரையறைக்கு போகலாம். நான் சிவப்புல நிரப்புகிறேன். இது அழகாக இருக்கும். மேலும் ஒரு அழகான பறவையையும் உருவாக்குவேன். கண்டிப்பாக கருப்பு வரையறையை உருவாக்குவேன். சில கண்கள்.
நான் எவ்வளவு செலவு பண்றேன். இப்போது கண்களை வெள்ளையாக வண்ணம் தீட்டுங்கள். மற்றவை சிவப்பாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்தால் கெடாது.
இப்போது அதை திருப்புங்கள். கண்களை கவனமாக முடிப்பேன். அதை திருப்பினால் அது சிறந்ததாக இருக்கும்.
நிறுத்து, நேரம் முடிஞ்சிடுச்சு.
அப்படியா? நான் வென்றேனா? நான் வென்றேனா? என்ன ஒரு பறவை! நீ என் கலவை பார்த்ததில்லை.
ஓ, எவ்வளவு அலட்சியம்! ஓ ஆம், இது மிகவும் அழகாக இருக்கிறது. உங்கள் வெற்றியாளரின் கேக் இங்கே.
சூப்பர், இது அழகாக இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ my gosh, wow, இது ஒரு வானவில் கேக். நானும் அதை முயற்சிக்கிறேன்.
ஓ, மன்னிக்கவும், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இல்லை, என் கேக்கை இனி தொடாதீர்கள். எனக்கு இன்னும் தேவையில்லை. சிவப்பு சுவை எப்படி இருக்கும்? முயற்சிப்போம். ஹா, ஹே, நீலத்தை நெற்றியில் பூசிக்கொண்டாய்.
பெண்களே, நிறுத்துங்கள். எனக்கு ஒரு பெரிய பரிசு இருக்கிறது. ஒரு டைனோசர். ஓ, பாருங்கள்.
நேரம் தொடங்கிவிட்டது. முன்னேறுங்கள். சரி, சண்டைக்கு தயார்தானே?
அப்படியெனில் நான் கருப்பு வரையறையை வரைவேன். அதை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுவேன். கண்கள் மற்றும் வாய். இப்போது நிச்சயமாக மஞ்சள், இளஞ்சிவப்பு, நீல கண்கள். என்ன ஒரு அழகான டைனோசர்!
சரி, அதை திருப்பி விடுவோம். காத்திரு. ஆனால் அதற்கு முன் ஒரு சிறிய கிண்டல். ஹே, நீல நிறத்துடன் சென்று விட்டாய்.
நான் ஆமாம், பிரேக்ஹோம் நாம பிஸி ஆக வேண்டும்.
நான் கவனமாக நீலம் மற்றும் இளஞ்சிவப்பு நிறம் பூசுவேன். இடைவெளிகளை நிரப்புவோம். ஒரு அழகான டைனோசர் சரியா இருக்கும். இப்போது நாம் அதை திருப்பலாம். இது ரொம்ப அழகா இருக்குது.
என்னுடையது இது போல இருக்கிறது. நேரம் முடிஞ்சது. சரி, 3ல 1, 2, 3. ஹா,
என் அழகே. ஓ இல்லை, அது மிகவும் மோசமாக இருக்கிறது. உன்னுடையது என்று உண்மையில் அழகாக இருக்கிறது. ஓ, எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது உன் டைனோசார் காண்டியுடன். இது உன் பரிசு.
எடுத்துக்கொள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்போது அவற்றையெல்லாம் சாப்பிட போகிறேன். ஒரே நேரத்துல 3 மிட்டாய்களை எடுப்பேன். மிட்டாய் கவர்களை வெளியே எடு.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது! எவ்வளவு சுவையாக இருக்கிறது இந்த மிட்டாய்கள் எல்லாமே!
ஓ, நீ என்னுடன் பகிர்ந்தாய். நன்றி.
Welcome to your party.